இந்த பர்சனே இப்படி தான், இவங்களே இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி அவங்களே ஜட்ஜ் பண்ணி அவங்களே ஒரு மாதிரி வந்து கமெண்ட்ல வந்து திட்டுறது, கர்ஸ் பண்ணுறது. இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக் கூட ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் அவங்கள பயங்கரமாக திட்டுறாங்க, பேடாக பேசுகிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. திட்டி திட்டி அந்த அம்மா இப்போ சூசைடே பண்ணிக்கிட்டாங்களாம். ஸோ
Dinamalar நேயர்களுக்கு விஜய் மங்கையின் அன்பான வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ்ல புதுசா வரப்போற ஒரு செம்மையான சீரீஸோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. உப்பு புளி காரம். ஸோ ரொம்ப ஒரு கலவையான பேரா இருக்குது. உங்க டீம்லயும் அந்த மாதிரி தான். அந்த ப்ரோமோ பார்த்த உடனே அந்த நானும் ரவுடி தான் படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, அப்படியே அள்ளி போட்டு வந்துட்டு சொல்ற மாதிரி ஆர்டிஸ்ட் அப்படியே அள்ளி போட்டு கலர்ஃபுல்லான ஒரு ப்ரோமோவா இருந்துச்சு. மேம், உங்களை வந்துட்டு இப்படி ஒரு சீரீஸ்ல பாக்குறது பயங்கர ஹாப்பி அண்ட் ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டரா இருந்துச்சு பார்க்கும்போது.
எஸ்,
உங்களுக்கு எப்படி இருந்தது?
மிக்சடாக இருக்குது எல்லாமே. ஹியூமர், எமோஷ்னல், லவ்விங், கேரிங், அப்புறம் வந்து ஓவராக பசங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறது, பொசசிவ்னஸ் எல்லாமே. பட் கொஞ்சம் ஹியூமர் இருக்குது. முன்னாடி பண்ணிகிட்டு இருந்த அந்த ஹியூமர் நான் திருப்பியும் இதில் கொண்டு வரத்துக்கு டைரக்டர் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணுறேன், அதுதான் சொல்லணும். எனக்கு இந்த பசங்களோட குழந்தைங்களோட அப்படியே நான் ஒரு அம்மா மாதிரியே ஆயிட்டேன். அவங்கள பார்க்கலனா இப்போ மிஸ்ஸிங் எனக்கு. அந்த மந்த்லி ஷெட்யூலில் அவங்கள பார்க்கலனா இப்போ மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
இங்கே செட்டில் இருந்த குழந்தைங்கள்ல யாரு நாட்டியா இருந்தாங்க?
நாலுமே நாட்டி. அதில் வந்து பையன்தான் கொஞ்சம் சாஃப்ட்டு, பாக்கி மூணுமே நாட்டி தான். பட் அந்த நாட்டி நல்லா இருக்குது, ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ஓகே, கிருஷ்ணா சார், உங்களை வந்துட்டு ஒரு லவ்வர் பாயா இதுல பார்க்கலாமா?
யா, ஆமாம்.
ஏன் சார் யோசிச்சு சொல்றீங்க?
இல்லை, அதுக்கான ரீசனும் இருக்கும், அது நான் சொல்கிறேன், பார்க்கும்போது தெரியும்.
ஓகே ஓகே, ஸோ உங்களோட ஜேர்னி எப்படி இருந்துச்சு இந்த டீமோட?
It is a very interesting role. Chilled guy, ஆனால் வெரி பேஷனட். அவன் என்ன பண்ணுறானோ வெரி பேஷனட். ஆனால் என்னென்னா அவனுக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அவன் பண்ணுறது எதுவுமே. So that's the kind of situation. So very interesting. ஒரு எக்ஸ் லவர் வந்ததுக்கப்புறம் அவனோட full thing goes upside down. So அதுதான் அந்த கதை, என்னோட side of the story.
Okay, all in all ஒருத்தவங்க இங்க உட்காந்துருக்காங்க. நீங்க வந்துட்டு அப்படியே காமெடியில பிச்சு படல் எடுப்பீங்க, அந்த ஆங்கரிங்கே அப்படியே காமெடி ஸ்டைல்ல பண்ணுவீங்க. நீங்களா inspiration ma'am.
thank you. கொஞ்சம் பயமாக இருக்குது.
ஸோ நீங்க வந்து ட்ரெண்டிங் மதரா இருந்தீங்க, இப்போ வந்து ட்ரெண்டிங் கோமாளியா வந்துட்டு கலக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே,
ஸோ அதை பத்தி சொல்லுங்க. அண்ட் அதுக்கும் உண்மையான ஃபர்னாவுக்கும் ஏதாவது சிங்க் இருக்கா? எப்பயுமே ஜாலியா அப்படியே அப்படியே விளையாட்டா தான் இருப்பாங்களா, இல்ல ஆன் ஸ்கிரீன் வந்தா அந்த ஜோவியல்னஸ் வந்துருமா?
இல்லை, எப்போவுமே ஜாலியாக இருக்கிறது தான். மேபி நான் நானாக இருக்கிறது தான் அது. அதுக்காகன்ட்டு நான் வந்து ஒர்க்லாம் எதுவும் பண்ணலை. ஸோ அப்படியே ஆன் the flow தான். கோமாளி யா ஜாலியாக இருக்குது, அதனால் நான் ஒரு ஜாலி பர்சன் அப்படின்றனால அதில் போட்டாங்க போல்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்ன கேட்கணும் அப்படின்னா, ஒரு பிரேக் இருந்தது அந்த சீரியலுக்கு அப்புறம், ஒரு பெரிய பிரேக்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாருக்கும் அந்த பிரேக்கை கடந்து திருப்பி ஒரு கம்பேக் கொடுக்கறது பெரிய ட்ரீமாவே இருக்கும்.
ஆமாம்
நம்ம முன்னாடி போட்ட எஃபர்ட்டை விட அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் கொடுக்கறது, உங்களுக்கு அந்த எம்டினஸ் எப்படி இருந்தது?
ஆமாம். ஆக்சுவலி எம்டினஸ் கிடையாது. உப்பு புளிக்காரமே நாங்கள் 1 இயராக ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். அது முடிஞ்ச நெக்ஸ்ட் டேவே இந்த ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் பண்ணது வந்து அவுட் அண்ட் அவுட் ஒரு நெகட்டிவ் கேரக்டர். இந்த பிரேக்குமே அது கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவ் ரோலை மறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோர் தென் 8 months ஆகிடுச்சு ஆன் ஸ்க்ரீனில் ஒரு கேரக்டராக வந்து. ஸோ இந்த உப்பு புளி காரமில் வந்து நெகட்டிவான்னு கேட்டால் கிடையாது, பாசிட்டிவான்னு கேட்டால் கிடையாது, காமெடியான்னு கேட்டாலும் கிடையாது. ஒரு மாதிரி எல்லாமே அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சுசித்ரான்னு சொல்லி நல்லாயிருக்கும் ஜாலியாக.
ஓகே, ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களோட போர்ஷன் ப்ரோமோவில் பார்த்தப்போ ஒரு பேஷனேட்டான ஆக்டர் ட்ரை பண்ணிட்டு இருக்க ஒரு பர்சன், இன்னொரு சைடு வந்துட்டு அப்பா மேலே ஒரு கோவம் இருக்கக்கூடிய ஒரு பையன். உங்களுக்கு எப்படி சாரோட அப்படி கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, இந்த ரியல் லைஃப் அப்பா பொண்ணு அண்ணன் சாரோட?
கேரக்டராக பார்த்தீங்கன்னா ஒரு மீடியா பர்சனாலிட்டி, டெலிவிஷன் பண்ணிட்டுருக்கான், ஆங்கர் பண்ணிகிட்ருக்கான், அந்த மாதிரி ஒரு பையன். அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, ஒரு பெரிய வெப் சீரிஸ்க்கான வாய்ப்பு. அதில் அப்பா பற்றின ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஒரு கேரக்டர் அது. ஆனால் அவனால் இமோட் பண்ண முடியல, ஏன்னா அவனுக்கு அப்பா இல்லை. ஸோ அப்பாவை தேடி போகிறான். ஸோ இப்போ தான் நாங்கள் அதெல்லாம் ஷூட் பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே
ஸோ இன்னும் சாரோட இன்னும் நிறையா வரல. ஆனால் நடந்த 2-3 நாள் சூப்பராக போச்சு. சார் எனக்கு தெரிஞ்சு வெரி நாலேஜபிள், ரொம்ப பொறுமை, பக்குவம் ஜாஸ்தி, சொல்லி கொடுக்குறது எல்லாமே. ஸோ ஷூட் பண்ண 2-3 நாள் ரொம்ப நல்லா போச்சு. And yeah, looking forward to it.
Ma'am, நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல இந்த சீரீஸ் வருது இல்லையா, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க மேம்? அப்போ வந்துட்டு ஃபுல்லாக தியேட்டர்ஸ் அண்ட் டெலிவிஷன் மட்டும்தான், அதுக்கே பெரிய ஹைப் இருக்கும். இப்போ அதையும் தாண்டி ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணி படம் வரத்துக்கு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப அட்வான்ஸ் ஆகிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம மிஸ் பண்ணிட்டோங்கிறதே வராது, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன ஒரு நம்மளோட மொபைல் ஃபோனில் பார்க்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ நான் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் நான் வந்து எம்எக்ஸ் பிளேயருக்காக நான் பண்ணியிருந்தேன். கௌதம் மேனன் சார்து குயின் சொல்லி ரம்யா கிருஷ்ணன், இந்திரஜித், நான் அப்படியெல்லாம் பண்ணியிருந்தோம்.
கொரோனா டைம்ல முன்னாடி.
கொரோனாவுக்கு முன்னாடியே பண்ணியாச்சு அதெல்லாம்.
ஓகே,
ஸோ அதனால் வந்து இது அட்வான்ஸ்டாக இருக்கிறனால எப்படி வேணாலும் இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ணினோன்னா நல்ல ப்ராஜெக்டாக இருந்தால் எங்கே இருந்தாலும் பார்க்கலாங்கிற ஒரு தெளிவு நமக்கு கிடச்சி போச்சு இல்லையா? இப்போ தேட்டருக்கு போய் பார்க்க முடியாதது நம்ம இப்படியும் பார்க்கலாம். பட் தேட்டரில் பார்க்க வேண்டியது அங்கே தான் போய் பார்க்கணும்.
எல்லாருக்கும் ஒரு வெயிட்டிங் பீரியட்னு ஒன்று இருக்கும். இது சீக்கிரம் கிடைச்சிடணும்னு சில பேர் நினைப்பாங்க, வருத்தப்படுவாங்க, நம்மளுக்கு கிடைக்காதுன்னு டவுன் ஆகி உட்காருவாங்க. பட் அதை எப்படி கிராஸ் பண்றது?
Yeah, everything comes to you at the right time அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அது உண்மையாக நிஜம். ஓகேவா? நம்ம கிடைக்கல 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 நம்ம சோகமாக உட்காரதை விட ஓகே பார்த்துக்கலாம், கிடைக்கும் போது கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணால் அந்த டைம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கானது உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போகணுன்னு அவசியமே இல்லை. அது நான் நம்புவேன்.
ஸோ நீங்கள் சொல்லுங்க, ஒரு மாடலிங் ஆல்சோ நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ மாடலிங், ஆக்டர், இதுக்கு அடுத்து உங்களுக்கு என்ன ஒரு டார்கெட்டாக இருக்குது?
எனக்கு நடிக்கணும் தான் இருந்தது. நான் ஃபஸ்ட்டு தியேட்டர் பண்ணேன் ஸ்கூலில் இருந்தப்போ. அதுக்கப்புறம் நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தப்ப ஷார்ட் ஃபிலிம்ஸ் டிரெக்ட் பண்ணி நடித்தது இருந்தது. அதுக்கப்புறம் படங்கள் ஆரம்பித்தது. அண்ட் then இப்போ வெப் சீரிஸ், நடுவில் ஒரு ரியாலிட்டி ஷோ. ஸோ இந்த process of being in the industry, ஒரு ஆக்டராக, ஒரு என்டர்டெய்னராக, அதுவே ஒரு பெட்டர் பொசிஷனில் இருக்கணும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டராக இருக்கணும், அண்ட் ஆடியன்ஸ் என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கணும், மேக் தம் ஹாப்பி, அவங்கள இன்ஸ்பயர் பண்ணணும். ஸோ அதுதான் என் கோல் ஃபார் மீ.
ஸோ உங்க சன்னோட அப்படியே செம்ம ஜாலி பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க இன்ஸ்டால நீங்க சொல்லணும்.
சமையல் அப்படிலாம் வந்து பெருசாலாம் தெரியாது. சும்மா ஏதோ யூடியூப் பார்த்து அப்படி அப்படியே பண்ணுறது தான். இப்போ ரீசெண்டாக நான் வந்து நானே ஒன்று கண்டுபிடிச்சேன். ஓகேவா? ஒரு ஆமாம், மெதுவடை.
உலகத்துக்கு ரொம்ப கண்டிப்பா தேவையான விஷயம் ஃபரீனா அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு டிஷ்.
இல்லை, மெதுவடை ஆல்ரெடி இருக்கு, வெயிட் பண்ணுங்க. அதே நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சேன். அந்த மெதுவடையை வந்து சும்மா அந்த ஆயிலெல்லாம் போட்டு பொரிச்சா அது ரொம்ப அன்ஹெல்தியாக இருக்கும்ல. ஆனால் உளுந்து is very healthy. So அதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ணிட்டேன், அந்த மெதுவடை மாவு எடுத்து அவிச்சிட்டேன். அவிச்சிட்டு அது என்ன ஒரு மாதிரி மெதுவடை மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப ஏர் ஃப்ரை பண்ணேன். அப்புறம் பார்த்தா ஒரு மெதுவடை மாதிரியே இருந்தது, which is really healthy. நம்ம வந்து எத்தனை வடை வேணால் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஆயிலே இல்லை, zero oil and also full அந்த உளுந்தோட சத்து எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஆயில் வந்து இல்லாம.
அந்த மாதிரி
ஸோ வந்து இது கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆயில் இல்லாத மெதுவடை காப்பி ரைட்ஸ் வாங்கிப்பாங்க யாரு வந்து செஞ்சாலும் கீழே கிரெடிட்.
அப்படின்னு நாமளே சொல்லிக்க வேண்டியதான். இல்ல, மெதுவடைக்கு இருந்த மரியாதையே போயிருச்சேடான்னு எனக்கு கழுவி ஊத்தாம இருந்தா சரி.
ஓகே மேம்,
நம்ம இப்போ எல்லாமே கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் ஃபுட்டு சாப்பிட்றது எல்லாமே.
நீங்க சிக்னேச்சர் டிஷ்
அதனால் அப்படியா, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
அப்ப நீங்க என் வடையை ட்ரை பண்ணுங்க மேம். ஆ,
அந்த ஏர் ஃப்ரையரில் பண்ணிடலான்னு நினைக்கிறேன்.
அதேதான்.
உங்களோட சிக்னேச்சர் டிஷ் என்னது மேம்? இது செம்மையா சமைப்பேன் அப்படின்னு ஏதாவது ஒரு டிஷ்?
நிறையா டிஷ்ஷஸ் சொல்லலாம்.
புளி சாம்பார்.
புளி சாம்பார் அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது.
அது அந்த காலம்.
அந்த புளிக்கு கரெக்டு, உப்பு புளி காரம்க்கு கரெக்டு. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு இந்த நம்ம யூடியூப்பில் பார்த்து பார்த்து ஐட்டம்ஸ்லாம் பண்ணலாமே, அதனால் எல்லாமே ஓரளவுக்கு. என்னோட அடை தோசை சொல்லுவாங்க இல்லையா, எல்லா பருப்பும் போட்டு, அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஃபேமஸ்னால் என்ன, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓகே
அதே மாதிரி சில நார்த் இந்தியன் சப்ஜிஸ் இருக்குது, அது பிடிக்கும். அப்புறம் வெத்த குழம்பு, அதில் உருண்டை உருண்டை பருப்பு உருண்டை போட்டு அந்த வெத்த குழம்பு பண்ணுவோம்ல, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ரைட். என்ன ஸோ நீங்க சொல்லுங்க, நீங்க குக்கிங்ல எவ்வளவு ஸ்ட்ராங்கு, உங்க ஒய்ஃப்க்கு எவ்வளவு வந்து சமைச்சு கொடுத்துருக்கீங்க?
நான் சூ ஷெஃப். சூ ஷெஃப்னா கட்டிங் யார் பண்ணுறாங்களோ அந்த ஷெஃப், ஷெஃப்போட அசிஸ்டண்ட்.
ஓகே,
அவ்வளோதான். எனக்கு சமையல் பெருசாக ஒன்றும் வராது.
any one dish?
நான் இது முட்டை பொடி மாஸ், அதில் அது நல்லா பண்ணுவேன்.
ஓகே,
நல்லா பண்ணுவேன் என்ன, அது சும்மா ஏதாவது பண்ணுவோம், அது நல்லா ஆகிடும், அதுதான் ஆகிடும். ஸோ அதுதான்.
அவ்வளவுதான் நமக்கு. நைஸ். இப்படிலாம் பேச பேச எனக்குமே அப்படியே டெம்ப்ட் ஆகுது இல்ல மேம்?
ஆமா, வந்ததுல இருந்து உப்பு புளி காரம் சாப்பாடு ப்ரான்ஸு இதே தான் பேசிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
ஏன்னா கோவிட்டுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே கொஞ்சம் உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கிறனால எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டாக அந்த பழைய பாரம்பரிய அரிசி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு இப்போ உடம்ப அப்படி பார்த்துக்கிறது
இது இந்த கண்டிப்பா கண்டிப்பா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ப்ரொமோஷன் வந்துட்டு அப்போலாம் வந்துட்டு ஓரளவுக்கு இந்த போஸ்டர்ஸ்ல, அதுக்கப்புறம் டிவியில இந்த ட்ரைலர்ல இருந்துச்சு.
அவ்வளோதான்.
இப்போ ப்ரொமோஷன்ஸ் ஃபுல்லா இன்ஃப்ளூயன்சர்ஸ் கையில போயிடுச்சு.
அதான்
அது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக ஜென்யூனான ஆடியன்ஸ்க்கு வந்து போய் சேரும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எல்லாருமே வந்து ஃபோனில் தான் இருக்காங்க. மோரோவர் யூடியூப், இன்ஸ்டாகிராமில் தான் இருக்காங்க. எல்லாருமே அதை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 2 ஸ்க்ராலில் 3வது ஸ்க்ரால் நம்ம கண்டிப்பாக வரணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து இன்ஃப்ளூயன்சஸ் மூலமாக வந்து இது ப்ரொமோட் ஆகுதுன்னு நினைக்கும் போது ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேருக்கு ரீச் ஆகவும் செய்யும்.
ரொம்ப ஜாகிரதையாக பேசணுங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டோம்.
அது கண்டிப்பாக.
அதுதான் மெயினாக இல்லைங்களா? போட்டு வாங்குறதுன்னு சிலதெல்லாம் இருக்கே.
ஆமாம்.
கண்டிப்பா மேம். நம்ம
உங்களை தான் சொல்கிறாங்க,
சில சமயம் நம்ம கதையே சொல்லிடுவோம், அப்படியே நம்ம
மேம்
உங்களை மாதிரி நம்மளை மாதிரி ஆங்கர்ஸை சொல்கிறாங்க.
இன்டர்வியூனே மறந்து.
அப்பா இப்பதான் நான் இன்ஸ்பிரேஷன் சொன்னேன்.
இல்லை நீங்கள் நல்லா சொல்கிறீங்க. இல்லை இன்டர்வியூ பண்ணும்போது சில சமயம் நம்ம மறந்து இன்டர்வியூன்னு மறந்து கதையே சொல்லிடுவோம்.
ஆமா, ஓகே சார், அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி எபிசோட் ரிலீஸ் ஆன உடனே நம்ம பார்க்கலாம். டீமே கொஞ்ச நேரத்துல கார்னர் பண்ணி வேர்க்குதுப்பா.
ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, அதான் இருக்குது.
ஓகே, ஸோ நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் தான் ஸ்கெடியூல்ஸ் போயிருக்கேன்னு சொல்றீங்க. பட் இவங்க கூட நீங்க கத்துக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா? நீங்க ஒர்க் பண்ண ஆர்டிஸ்டோட ஏதாவது லேர்ன் பண்ணிக்கிட்டது? எவ்ரி டே is learning இல்லையா? நீங்க லேர்ன் பண்ண ஒரு விஷயம்?
I think இந்த கேரக்டரோட அஃப்கோர்ஸ் சீனியர் ஆர்டிஸ்ட் அவங்கக்கிட்டேருந்து நிறையா கற்றுக்குறோம் ஆன் அ டெய்லி பேசிஸ். ஆனால் அந்த கேரக்டர் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸோ அது எப்படி பார்க்குறதுன்ற அந்த மைண்ட் செட் எனக்கு புதுசாக இருந்தது. எப்போவுமே கொஞ்சம் கிரே ஷேட்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன், நெகட்டிவாக கேரக்டர்ஸ் எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கொஞ்சம் பாசிட்டிவான ரோலு, பீப்புளுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ரோல் அந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ அதோட ப்ராசஸ், டைரக்டரோட ஒர்க் பண்ணுறது, அவர் என்ன வேணும்னு கேட்குறது, that process is been super. அது நல்லா இருக்குது.
தமிழ்நாட்டோட ஃபுல் வில்லியே வந்துட்டு ஃபரீனா அவர்கள் தான். ஸோ நீ அதை சொல்லுங்க, உங்களுக்கு அப்போ ஏதாவது comments வந்திருக்கா?
இல்லை, that is a very good thing. ஏன்னா எவ்வளோ கழுவி ஊற்றுறாங்களோ அவ்வளோ கேரக்டருக்கு நல்லது. So we are performing that good.
Okay
ஏன்னா அந்தளவுக்கு அவங்க எஃபெக்ட் ஆகி திட்டுறாங்க. ஸோ இல்லைன்னா திட்டலைன்னா தென் வேஸ்ட்.
ஓகே,
இதில் நெகட்டிவ் பாசிட்டிவ்னே கிடையாது. என்ன நம்ம ரோலை நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், கேரக்டர்.
எல்லாமே ரிவ்யூ இல்லை ஹேண்டில் பண்ணது நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. நீங்க எப்பயுமே ஒரு ஜாலியான டைப், அதனால இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவீங்கன்னு தெரியும். பட் ஸ்டில் ஏதாவது ஒரு மொமெண்ட்ல ஸ்ட்ரக் ஆயிருப்பீங்கல்ல, ரொம்ப ஒரு 2-3 டேஸ் லேட் ஆகி.
அதாவது அந்த கேரக்டரை திட்டுறது, அந்த ஸ்டோரி லைனில் வர கேரக்டர் திட்டுறது ஓகே, அதுதான் வந்து சக்ஸஸ் சொன்ன மாதிரி. பட் அதை தாண்டி இந்த பர்சனே இப்படி தான், இவங்களே இப்படி தான் இருப்பாங்கன்ற மாதிரி அவங்களே ஜட்ஜ் பண்ணி அவங்களே ஒரு மாதிரி வந்து கமெண்ட்டில் வந்து திட்டுறது, கர்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் which is really wrong இல்லையா? அந்த கேரக்டராக தான் இவங்க இருப்பாங்கன்னு கிடையாது. இப்போ நான் கோமாளியாக இருக்கேன்னா அதுக்குன்ட்டு நான் கோமாளியும் கிடையாது, நான் நெகட்டிவாக இருக்கேன்னா நான் வந்து ஒரு கெட்ட பொண்ணும் கிடையாது. எல்லாரும் அந்த கேரக்டராகவே அவங்க லைஃப்பில் இருக்க மாட்டாங்க இல்லையா? அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அப்படி திட்டுறனால வந்து எங்களுக்கு என்னமே அது மைண்டில் எடுத்துக்க கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போது எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக் கூட ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் அவங்கள பயங்கரமாக திட்டுறாங்க, பேடாக பேசுகிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க.
அந்த மாதிரி பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு சீரியஸாக தெரியல. அண்ட் மோரோவர் அந்த யாரை வந்து சொல்கிறாங்களோ அந்த பர்டிகுலர் பர்சன் அதை வந்து அவங்க மைண்டில் ஹார்ட்டில் எடுத்துக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு குழந்தை ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து விழுந்து அந்த குழந்தையோட அம்மாவை வந்து பயங்கரமாக திட்டி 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 அந்த அம்மா இப்போ சூசைடே பண்ணிக்கிட்டாங்களாம்.
ஐயோ எஸ் மேம், அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. எஸ்.
ஸோ அந்த குழந்தையோட லைஃப் இப்போ வந்து ட்ராமடைஸ் ஆயிடுச்சு. அந்த ஃபேமிலியே ஒரு ட்ராமாட்டிக் சுச்சுவேஷனில் போயிடுச்சு. இப்போ மற்றவங்க சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறாங்கன்றதை யோசிச்சு இவங்க லைஃப்பை இவங்க வந்து கில் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்க சொல்கிறதுனால இவங்க லைஃப் இப்போ போயிடுச்சு இல்லையா? ஸோ அதை அவ டோட்டலாக அதை கண்டுக்காமல் விட்டுட்டு உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும், இதை விட வேற என்ன வேணும், அதை பார்த்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான்.
கமெண்ட்ஸை ரொம்ப பார்க்காம கண்டென்ட்டை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறது.
ஆஹா, சூப்பர் மேம். ஆட்டோ பின்னாடியே எழுதலாம், நல்லா இருக்கு. ஸோ இந்த உப்பு புளி காரம் இந்த வெப் சீரிஸ் பற்றி நிறைய பேசணும். அண்ட் இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வார்ம் அப் பண்ணுற மாதிரி ஒரு செஷன் நான் வந்து பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ம்.
அது நீங்கள் அடுத்தடுத்து நல்ல ப்ரொமோஷன் பண்ணலாம், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஸோ நான் வந்துட்டு ஒரு லைன் சொல்லுவேன், அந்த லைன் அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி நீங்கள் கதை கிரியேட் பண்ணணும்.
கனெக்ஷன்.
ஓ,
கனெக்ஷன்ஸ் ஓகேவா?
ஓகே, ரெடி.
ஓகே, ட்ரை பண்ணுறேன்,
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? நான் வந்து சொல்கிறேன். நான் ட்ரை பண்ணிட்டு காலையில் கிருஷ்ணா சாரை பார்த்தேன் இங்கே.
ட்ரை பண்ணுறேன்.
அப்படியே உள்ளே வந்தார், வந்துட்டு ஃபோன் எடுத்தாரு. நான் என்னன்னு இப்படி பார்க்க போனால் அவர் பாட்டுக்கு ஃபோன் எடுத்துட்டு வெளில போயிட்டாரு.
இல்லை, எப்போவுமே ஃபோனில் தான் இருப்பார் அவர். லொக்கேஷன்லேயும் இப்படி தான், எப்போ பார்த்தாலும் ஃபோனில் தான் இருப்பார். நம்ம கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம், ஆனால் திரும்பவே மாட்டார். ஒரே ஒரு வாட்டி கூப்பிட்டேன், ஆனால் திரும்பிட்டார்.
அப்படி திரும்பிட்டோடனே அவர் ஃபோனில் அவர் யாரு கூட டெக்ஸ்ட் பண்ணுறாரு நான் எட்டி பார்த்தா 4 பொண்ணுங்க.
ஐயோ,
யாருன்னு பார்த்தா Ayesha, கமலா, விசித்ரா, சுகந்தி.
ஃபைனா சுகந்தி.
ஆமாம்
வாவ்.
நான் காலையிலேருந்தே அவரை பார்க்கவே இல்லை, இங்கே ப்ரொமோஷனில் தான் பார்த்தேன். அதனால் அவர் யாருக்கு டெக்ஸ்ட் பண்ணார்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
மேம், அந்த கதையை அப்படியே கண்டினியூ பண்ணி சொல்லுங்க.
ஓகே, அப்படியா?
பார்த்தீங்க, இப்போ நீங்களும் பார்த்துட்டீங்க. என்ன பார்த்தீங்க?
ஐயோ பாவம், அது வேண்டாம். எனக்கு தோணுது ஒய்ஃப்க்கு தான் டெக்ஸ்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே,
ஓகே, அப்படிதானே?
இல்லை இல்லை இல்லை, அது ஆக்சுவலி நான் இதெல்லாம் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தாங்களே அவங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு அதான் நான் யோசிக்கிறேன். அவங்க ஆக்சுவலி பார்த்ததுக்கப்புறம் திடீர்னு போய் எனக்கு டெக்ஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே
நம்பரே இல்லை.
ஓகே.
இப்போ நான் என்ன பண்ணேன், அவருக்கு டெக்ஸ்ட் பண்ணேன் உண்மைதான். ஆனா அந்த 4 பொண்ணுங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு இல்லையா, அந்த 4 பொண்ணுல ஒரு பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு. அதனால நான் அவருக்கு டெக்ஸ்ட் பண்ணேன். ஏன் அவளுக்கு டெக்ஸ்ட் பண்றீங்க அப்படின்னு நான் கேட்டேன், அதனால டெக்ஸ்ட் பண்ணேன்.
அந்த ஃப்ரெண்டு பொண்ணு யாருன்னு பார்த்தா இவரோட கேர்ள் ஃப்ரெண்டு.
ஐயோ,
ஆமாம், ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சு. அதனால அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதில் மீதி இருக்கிற 3 பொண்ணுங்க யாருன்னா, உப்பு புளி காரம்ல இருக்கிற 3 சிஸ்டர்ஸு.
ஓகே.
3 பேர்கிட்டயும் அவர் சும்மா நார்மலாக தான் பேசிட்டு இருக்காரு. சின்மய் வந்துட்டு எப்படி இருக்காங்க, ஆல் ஓகேவா, அவர் தானே பாய் ஃப்ரெண்டு, அவர் தானே அந்த எக்ஸு, அதனால அவர் அதனால அது விஷயமா பேசிட்டு இருந்தார். ஒரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணுறது. அதனால ஒரு உப்பு புளிக்காரம் கூட.
அப்புறம் அந்த 4 பொண்ணுங்களும் பார்த்தா ஒரே குரூப்ல இருக்காங்க. இவர் டெக்ஸ்ட் பண்ணது ஒரு குரூப், அந்த குரூப்ல நானும் இருக்கேன். ஆக்சுவலாக அவர் என்ன டெக்ஸ்ட் பண்ணாருன்னா, உப்பு புளிக்காரம் May 30 release ஆகுது, ஸோ எல்லாரும் ப்ரொமோஷனுக்கு போகலாம் அப்படின்றத டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு.
ஓ
நல்ல மனுஷன், ஓகேவா?
ஓ
அந்த முடிஞ்சாச்சு.
ஸோ வந்துட்டு எவ்வளோ ஒரு நல்ல மனசு இருந்தா தன்னோட எக்ஸ் கிட்ட போய் நான் நடிச்ச இந்த ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத சந்தோஷத்தை ஷேர் பண்ண ஒரு நல்ல மனுஷன் தான் வந்து கிருஷ்ணா சார் அவர்கள்.
முடிஞ்சாச்சு.
அதனால உங்களோட எக்ஸ் கண்டிப்பா வந்து இதை பார்ப்பாங்க சார்.
Ayesha.
ஆமா,
பாப்பாங்கல்ல, நடிச்சிட்டு இருக்காங்க.
அதான் சொல்கிறேன்.
நம்ம கதைப்படி உங்களோட எக்ஸ் வந்துட்டு இதை பார்ப்பாங்க. ஸோ அவங்க எக்ஸோட சேர்ந்து நம்ம எல்லாரும் டெஃபினட்டா இதை வந்து பார்க்குறோம். May 30 அன்னைக்கு ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் ஆக போது உப்பு புளி காரம்.
புளிக்காரம்.
மறக்காம பாருங்க. Thank you so much.
Thank you so much.